சென்னை அமெட் பல்கலைக்கழகத்தில் கடல்சார் உச்சி மாநாட்டில் 2024ஆம் ஆண்டுக்கான அமெட் உலகளாவிய கடல்சார் விருதுகள் 4 பேருக்கு வழங்கப்பட்டன. இந்தியாவின் முதன்மையான கடல்சார் கல்வி நிறுவனமான அமெட் பல்கலைக்கழகம் மற்றும் டாக்டர் ஜே ராமச்சந்திரன் கடல்சார் அறக்கட்டளை சார்பில் 2024ஆம் ஆண்டுக்கான கடல்சார் உச்சி மாநாடு மற்றும் அமெட் உலகளாவிய கடல்சார் விருதுகள் வழங்கும் விழா சென்னை கோட்டூர்புரம் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு அமெட் பல்கலைக்கழக நிறுவனர் மற்றும் வேந்தரான டாக்டர் ஜே ராமச்சந்திரன் தலைமை தாங்கினார். இம்மாநாட்டில் கடல்சார் தொழில், கல்வி மற்றும் தொடர்புடைய துறைகளை சேர்ந்த 1250 மாணவர்கள் மற்றும் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். விழாவில் மத்திய அரசின் துறைமுகங்கள், கப்பல் மற்றும் நீர்வழிகள் அமைச்சகத்தின் கூடுதல் செயலாளரும் கப்பல் போக்குவரத்து ஆணையரக தலைமை இயக்குநருமான ஷியாம் ஜெகநாதன் கலந்து கொண்டார். மாநாட்டின் நிறைவுரையில் பேசிய அமெட் பல்கலைக்கழகத்தின் நிறுவனரும் வேந்தருமான டாக்டர் ஜே ராமச்சந்திரன், தொழில்துறையில் எதிர்கால சவால்களை எதிர்கொள்ள கடல்சார் கண்டுபிடிப்புகளை அதிகரிக்க வேண்டும் என கூறினார். மாநாட்டில் கடல்சார் துறையில் சிறந்த பங்களிப்பு செய்தவர்களுக்கு இந்தியாவிற்கான மொரீஷியஸ் குடியரசின் தூதர் ஹெமாண்டியால் தில்லிம் விருதுகள் வழங்கி கௌரவித்தார்.